ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல நீர் சத்துக்கள் நிறைந்த ரொம்ப ரொம்ப டேஸ்டான surakkai kootu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குட்டி குட்டி சுரைக்காய் 2 வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணிட்டேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் இதில் வந்து கட் பண்ணி சேர்த்துட்டேன். தக்காளி பழங்கள் உங்கள் விருப்பம்தான். நான் ஒரு 4 பழங்களை சேர்த்துருக்கேன். சீரகப்பொடி அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், வீட்டு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், பூண்டு கொஞ்சம் உரித்து நல்லா அதை வந்து தட்டிட்டு இதில் சேர்த்துட்டேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. சுரைக்காய்க்கு தண்ணி வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் வைக்கணும். தேங்காய் எண்ணெய் வந்து இதில் நான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கலைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த சுரைக்காய் செஞ்சேன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுரைக்காயில் அதிகமான நீர் சத்து இருக்கிறதுனால நிறைய வந்து இதில் தண்ணி நம்ம சேர்க்க வேண்டாம். அதில் இருக்க தண்ணியே கொஞ்சம் நமக்கு இதில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். சுரைக்காயில் இருக்க பல நன்மைகளை நீங்கள் அடிக்கடி இதை செய்து சாப்பிடும்போது கண்டிப்பாக உணர முடியும். சுரைக்காயில் அநேக சத்துக்கள் இருந்தாலும் முக்கியமான சத்து பார்த்திங்கன்னா ஊளைச்சதையை கரைச்சிடும், நம்ம உடம்பை ஃபிட்டாக மாற்றிடும், முகம் வந்து ரொம்ப ரொம்ப பொலிவாக இருக்கும். அருமையான surakkai kootu ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு நான் தாளித்து கொட்டிட்டேன். நம்ம சேனலில் சிம்பிளான அழகான வீடியோஸ்லாம் இருக்குது, போய் பாருங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோடு சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.